எழுபது வருடம் சிம்மாசனத்தில் அமர்ந்து பதினைந்து பிரதமர்களை பார்த்து இரண்டு செஞ்சுரிஸை கிராஸ் பண்ணி வாழ்ந்த ராணி இரண்டாம் எலிசபெத் மறைந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் முடியாட்சியின் ராணியா முடிசூடினவங்க தான் இரண்டாம் எலிசபெத். இருபத்தஞ்சு வயசுலயே ராணியானாங்க. எழுபது வருடம் அவங்களுடைய ஆட்சி காலகட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு. பிரிட்டிஷ் முடியாட்சியில அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச ஒரே ராணி இவங்க தான். அவங்களோட லைஃப் டைம்ல பிரிட்டிஷ் எம்பையருங்கிறது மொத்தமா மாறி இருந்துச்சு. டீகாலனைசேஷன் செய்ய வேண்டியிருந்தது, பல நாடுகளுடைய எல்லை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியிருந்தது. எல்லாத்தையும் செஞ்சவங்க ராணி எலிசபெத். அது மட்டும் இல்லாம நிறைய சமூக மாற்றங்கள், உலக அரசியலின் போக்குகள், ஏன் டெக்னாலஜி ரெவல்யூஷன்ஸ் எல்லாத்தையுமே தன் கண் முன்னாடி பார்த்தவங்க ராணி எலிசபெத். இப்படி உலகின் பல முக்கிய மாற்றங்களை தன் கண் முன்னாடி பார்த்த ராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி ஸ்காட்லாந்துல இருக்கக்கூடிய பால்மோரல் கேசல்ல தன்னுடைய இறுதி மூச்சை விட்டாங்க. இந்த சரித்திர ராணியின் தொண்ணூத்தி ஆறு வருட பயணம்ங்கிறது முடிவுக்கு வந்தப்போ உலகம் முழுக்க பல மில்லியன் கணக்கான மக்கள் கண்ணீர் சிந்தி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. உலக வரலாற்றிலும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திலும் தனக்கென தனி இடம் பிடித்த வரலாற்று நாயகியான ராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் தொண்ணூத்தி ஆறு வயதில் மரணமடைந்த தினம் இன்று.